நீ எதை குறிச்சும் கவலைப்படாதம்மா, ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறாரு. நம்ம சொந்தங்க யாரும் நம்ம கூட வரல, ஆண்டவர் தான் நம்ம கூட வந்தார். நம்ம சொந்தம் எல்லாமே நம்மளை கைவிட்ட போது ஆண்டவர் ஒருவர் மட்டும்தான் நம்ம கூட வந்தார். நான் கஷ்டப்படுறேன், நீ கவலைப்படாதம்மா, நீ நல்லா படித்து நீ மேலுக்கு வா. நீ என்னுடைய ஆசைலாம் நீ உன்னை கலெக்டராக்கி பார்க்கணும் தான். அம்மா கவலைப்படுற, நீ கஷ்டப்படாத, எப்போவுமே ஆண்டவர் உன் கூட இருக்கிறாரு. இது புது இடம், அதனால நீ கவலையப்படாத, ஆண்டவர் எப்போவுமே உன் கூட இருப்பார். நான் சொல்கிறதெல்லாம் உன்கிட்ட ஒன்றே ஒன்று மட்டும்தான், எந்த நிலைமையிலும் நீ ஆண்டவரை மட்டும் கை விட்டுறாத. ஆண்டவர் எப்போவுமே நீ நினை.
அம்மா நீ ஸ்கூலுக்குள்ள வாமா.
அதெல்லாம் நமக்கு ரொம்ப தூரமா, நீ போமா, நான் போய்க்கிறேன்.
இந்த பொண்ணு என்ன எதனா ஒன்று பண்ணினே இருக்குது.
Good morning sir.
Good morning, good morning. உட்காருங்க உட்காருங்க, எல்லாம் உட்காருமா.
ஐயோ
ஃபர்ஸ்ட் டே ஸ்கூலுக்கு எல்லாம் வந்துடுறீங்க. அட்டனன்ஸ் பிரகாரம் எல்லாரும் சீரியல் எல்லாமே எழுதிடலாம். பார்த்தீங்கன்னா இப்போ சீரியல் பிரகாரம் எழுதலாம். ஃபர்ஸ்ட்லேருந்து ஏலேருந்து எந்தெந்த பேரில் ஆரம்பிக்கிறீங்களா?
நாங்க ஐயா.
சரி, சீரியல் பிரகாரம் அட்டனன்ஸ் க்ளோஸ் பண்ணிடலாம். ஏலேருந்து ஃபர்ஸ்ட் ஏந்திரப்பா. நீ ரெண்டு பேரும் ஏழு ஆரம்பிக்கிறீங்களா?
ஆமா ஐயா.
ஏந்திரப்பா, ஃபர்ஸ்ட் ஏந்திர. உன் நேமு, அப்பா அம்மா என்ன பண்றாங்க, என்ன ஆக போற, ஒருத்தர் ஒருத்தர் சின்ன சின்னதா சொல்லிட்டு டக்கு டக்குன்னு உட்காருங்க.
ஊர்ல 1008 பேர் இருக்கும்போது எனக்கு அப்பா கேட்டதுக்கு நல்லா வச்சு விட்டான்பா பேரு. கந்தசாமி குப்பன்சாமி வைக்கிறது பதில ஒரு ஸ்டைல ஒரு பேர் கேட்டது குத்துமா வச்சு விட்டு மாட்டி விட்டுறாங்களே ஐயா. என் பேர் தான் ஆகாஷ் ஐயா.
என்னப்பா பேர் ஆகாஷ்.
ஆமா ஐயா.
ஆகாஷ். சரிப்பா.
ஐயா நான் சென்னை மாறிலிருந்து வரேன் ஐயா.
சரி.
எனக்கு ஒரு அப்பா ஒரு அம்மா இருக்கிறாங்க ஐயா.
என்னது?
ஒரு அப்பா ஒரு அம்மா.
டேய், எல்லாருக்கும் ஒரு அப்பா ஒரு அம்மா தானே இருக்கிறாங்க, என்னடா நீ சொல்லுங்கிற?
ஐயா உண்மையா சொன்னேன் ஐயா.
சரி சொல்லு. அப்புறம்?
ஐயா எங்கள் அப்பா வந்து எங்கள் அம்மாவை பார்த்துக்கிறாங்க ஐயா. வீட்டில் எங்கள் அம்மா வந்து எங்கள் அப்பா பார்த்துக்கிறாங்க.
சரி.
இவங்க ரெண்டு பேரும் என்னையும் வீட்டை பார்த்துக்கிறாங்க ஐயா.
சரி. முதல்ல குடும்பமே வேலைக்கு போறது இல்லை.
ஆமா ஐயா.
நல்ல குடும்பம்டா, வெரி குட். என்ன ஆக போற?
ஐயா நான் அட்வொகேட் ஆகலான்னுக்கிறேன் ஐயா.
ஆயிடுவேன். உக்காரு.
ஐயா நன்றி ஐயா.
அடுத்ததுப்பா.
ஐயா என் பேர் அருண்குமார் ஐயா.
சொல்லுப்பா.
அப்பா கூலி வேலை செய்கிறாங்க, அம்மாவும் கூலி வேலை செய்கிறாங்க. நான் போலீஸ் ஆகும்.
Very good, very good, very good. அடுத்ததுப்பா.
ஐயா என் பேர் அகல்யா.
ஸ்டைலு மட்டும் குறையிலையாம்மா?
எங்கள் அப்பா கூலி வேலை செய்கிறாரு.
ஆ.
எங்கள் அம்மா ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க. நான் டாக்டர் ஆக போகிறேன்.
ஆனால் கூலி வேலை செஞ்சாலும் ஸ்டைலு மாறாது.
சார் என் பேர் பிளஸி. அப்பா கூலி வேலை செய்கிறாரு, அம்மா வீட்டு வேலை செய்கிறாங்க. நான் கலெக்டர் ஆக போகிறேன்.
Very good, very good, very good. அடுத்ததுப்பா.
என் பேர் மோசசியா. எங்கள் அப்பா வந்து ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறாரு. எங்கள் அம்மா வந்து நைட்டி கம்பெனியில் வேலை செய்கிறாங்க.
அப்பா ஐடி, அம்மா நைட்டி. பின்றியாப்பா?
சார் நான் வந்து நைட்டி கம்பெனியில் வேலை செய்ய போகிறேன்.
என்னப்பா நீயும் நைட்டி கம்பெனி தான் வேலை செய்ய போற?
நைட்டி கம்பெனியில் வேலை செய்ய.
என்ன குடும்பம் அது?
ஐயா என் பேர் சந்தோஷ் ஐயா.
சரிப்பா.
எங்கள் அம்மா வீட்டில் இருக்கிறாங்க, எங்கள் அப்பா கூலி வேலை போகிறேன் ஐயா.
ம்.
நான் உங்களை மாதிரி சாரா வைக்க போகிறேன் ஐயா.
நீ சாராயம் வைக்க போறியா?
இல்லையா, உங்களை மாதிரி சாரா போகிறேன் ஐயா.
சாராவை போறேன். தெளிவா சொல்லுப்பா, கொணத்துல பதின்ட்டேன் நானு.
சொல்லுங்கள் சார்.
நேத்து சொல்லு சார். அவன் என்ன சொல்லுங்கிறான்? சொல்றா.
என்ன சார் சொல்லணும்?
என்ன சொல்லணுமா? டேய் உன் பேரை சொல்லு, அப்பா அம்மா என்ன பண்றாங்க, என்ன ஆக போற அது சொல்லு.
என் பேர் சாமுவேல் சார்.
நான் நேத்து
சாமுவேல். எங்கள் அப்பா வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறாரு.
அப்பா ஸ்டேட் கவர்மெண்ட். சரி.
எங்கள் அம்மா சென்ட்ரல் கவர்மெண்ட்டு.
சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன டிபார்ட்மெண்ட்டுப்பா?
100 நாள் வேலை. 100 நாள் வேலை.
100 நாள் வேலையை இப்படி சொல்லுங்கிற நீயா? அடப்பாவி, மூஞ்ச பார்த்து உக்காரு.
என்ன ஆக போகிறேன்னு கேட்கலையா?
அதே நான் தான் கேட்கணுமா? என்ன ஆக போறா?
என்ன ஆக போகிறேன்னு தெரியலையே எனக்கு.
தெரிஞ்ச மட்டும் என்ன ஆக போகுது? உக்காரு. சொல்லுப்பா.
சார் என் பேர் எபி சார்.
என்னப்பா?
எபி.
எபி. சொல்லுப்பா.
எங்கள் அப்பா இன்ஜினியரு.
அப்பா இன்ஜினியரு.
எங்கள் அம்மா வந்து வீட்டில் இருக்கிறாங்க சார்.
புரியல, சத்தமா பேச ஒண்ணுமே கேட்கல.
எங்கள் அம்மா வீட்டில் இருக்கிறாங்க சார்.
வீட்டுல இருக்கிறாங்களா? சொல்லுப்பா. ஆமா, நீ என்னப்பா ஆக போறா?
அப்பாவை போகிறேன் சார்.
நீ அப்பா ஆக போறியா?
அப்பாவை போகிறேன் சார்.
புரியல.
அப்பா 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 மாதிரி இன்ஜினியர் ஆக போகிறேன்
என்னதா? டேய் தெளிவா சொல்ற, அப்பா மாரி ஆக போறேன் இன்ஜினியரான்னு சொல்லு, அப்பா ஆக போறேன்னு சொல்ற.
சார். இது மாதிரிலாம் பண்ணக்கூடாது சார்.
அடப்பாவி, உங்களெல்லாம் வச்சு நான் கிளாஸ் எடுத்து நான் ஆகும்னு தெரியலையாப்பா எனக்கு.
சொல்லுமா.
என் பேர் ரம்யா.
ரம்யா, அது யார் உங்க மம்மியா? சரி, சொல்லுமா.
எங்க அப்பா வந்து கூலி வேலை செய்றாரு, எங்க அம்மா வந்து வீட்டில் இருக்காங்க. நான் டாக்டர் ஆக போறேன்.
புரியல.
டாக்டர் ஆக போறேன்.
ரொம்ப சமத்தான டாக்டர் தான். வெரி குட், வெரி குட். கை தட்டுமா, எல்லாமே கை தட்டுங்க. வெரி குட், வெரி குட். இப்படிதான் இருக்கணும். சரி, ஃபர்ஸ்ட் நாள் கிளாஸ் வச்சிடுறேன். நீ என்ன பார்த்தீங்கன்னா நம்ம திருக்குறள் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒரு திருக்குறள் எழுதி விட்டுறேன். எல்லாரும் பார்த்தீங்கன்னா நாளைக்கு கம்பல்சரி எல்லாருமே ஒரு ஒரு திருக்குறள் வந்தோடனே சொல்லணும். புரியுதா? இதான் உங்களுக்கு ஹோம்ஒர்க்கு. ஓகேவா? சரி, ஓகே, கிளாஸ் கிளம்பலாம். ஓகே, நாள் 1 முடிந்தது. நாள் 2.
மாமி கெத்தாகிற மாமி, நீ கெத்து பண்ணிடலாம் வா தமிழ. என்னடா
இந்த பொண்ணு நாடா எதனா ஆனா ஊனா எதனா ஒன்று பண்ணிங்குது, வேற வேலையே இல்லை போல.
மாட்டேன்.
அண்ணா, அந்த பொண்ணு என்னடா பந்த?
ஏதோ பிரேயர் பண்றான்டா.
கடவுளா?
ஆமா, ஏதோ ஒரு கடவுள் போல.
நமக்கு கடவுளே கடவுளே அஜித்தே
கடவுளே கடவுளே
அஜித்தே அஜித்தே.
ஒரே தலைவலியா இருக்குது மச்சான், கொஞ்சம் பொருள் எடு மச்சான்.
என்ன பொருள்?
இவனாடா இன்னும் குழந்தையா வைக்கிறான்?
அதுதான் பிள்ளைகா பசங்க எல்லாம் சுத்த கூடாதுடா டேய்.
சரி விடு, என்ன பண்ணது குழந்தை பையன்.
என்ன மச்சி டிராவ் தர்றேன் மச்சி. என்ன மச்சி வச்சுக்கிறேன் மச்சி. மூணு மூணு டிராவ் முடி சொல்றேன் மச்சி. உனக்கா மச்சி? என்ன மச்சி வச்சுக்க மச்சி. பரவாயில்ல பரவாயில்ல வச்சுக்க மச்சி.
என்ன மச்சி விறுவிறுன்னு இருக்குது?
4 நாள் பொறுத்துக்கு இருக்குன்னு இருந்தா.
Good morning sir.
Good morning, good morning. எல்லாம் ஹோம்ஒர்க்லாம் முடிச்சாச்சா?
முடிச்சாச்சியா.
இன்னைக்கு தெரிஞ்சிடும் என்னென்ன படிச்சிருக்கீங்கன்ட்டு.
சரிங்க.
சொல்லுமா, ஏன் சொல்லுமா, திருக்குறள் சொல்லு.
வினையால் வினையாக்கி கோடல் நனை கொல்லி ஆணியாய் ஆணியா தற்று.
Very good. அடுத்தது.
நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்று மிருமை தரும்.
Very good, very good.
பல்லார் பகை கொள்ளலின் பத்தெட்ட தீமைக்கே நல்லார் தொடர்கை விடல்.
Very good. அடுத்தது.
கற்க கசதர கற்பவை கற்றபின் நிற்க அதுதக.
Very good. அடுத்தது பா.
நன்றி மறப்பது நன்றன்று நன்றன்று நன்றன்று. ஐயோ இதையும் மறந்துட்டோமா? அன்றே மறப்பது நன்று.
நன்று நன்று.
எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது ஐயா.
திருக்குறள் வேற மாதிரி இருக்குது. உக்காரு.
திருக்குறள் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
வெரி குட். அடுத்தது.
துப்பாய் துப்பாய்.
ஏய்
சார், இந்த பையன் தலையில துப்புறான் பாருங்க சார்.
பின்ன காக்கா ஒண்ணுமே தலை வச்சா தலையில தான் துப்புவான். தள்ளி உக்காரு சொல்றா.
துப்பாய் துப்பாய். சார் படியில சார், படியில சார்.
எது படிக்கலையா? இத்தனை பேர் சொன்னாலும் படிக்காம என்ன பண்ணுகிற? வெளில வா, நீ வெளில வா. அப்படியா
சார் சார் நாளைக்கு பச்சை வந்துடுறேன் சார்.
அப்படியா?
சார்
அப்பா இப்ப இவங்களோ பேர் படிச்சுன்னு வந்துக்கிறாங்க, நீ என்ன படிக்காம என்ன தெரியல. இப்படி வா, இப்படி வா, கை நீட்டு
போடுங்க சார் நல்லா அவனை.
sir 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 வலியுது சார்.
போ.
சார் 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 வலியுது சார்.
வா, வலிக்குதுல்ல? அப்ப ஒழுங்கா படிச்சிருக்கணும்ல. கை நீட்டு, கை நீட்டு.
சார் சார் வலியுது சார். சார் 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 sir சார் வலியுது சார்.
வா வா வா, திரும்ப. இப்படியா வலிக்குதுல்ல? அது ஒழுங்கா படிக்கணும்ல.
சார் சார்
அடிக்கவே இல்லை, அலற.
சார் வலியுது வலியுது சார்.
என்னடா அது வலி?
சார் நாளைக்கு பச்சை.
போ போய் போ.
நல்லா 4 வாட்டி போடுங்க சார்.
அடுத்தது
சார்.
சொல்லு.
எல்லா விளக்கும் விளக்கல்ல, எல்லா விளக்கும் விளக்கல்ல.
சரிப்பா சொல்லு.
நல்லா எரியிற விளக்கு நல்ல விளக்கு, நல்லா எரியிற விளக்கு நல்ல விளக்கு, நல்ல விளக்கு.
என்னதா நல்லா எரியிற விளக்க?
சோழி முடிஞ்சது.
திருக்குறள் ஒரு பேரன் திருக்குறளே புதுசா எழுதுறாரு. எப்படி? விளக்கே எல்லா டைம்ல விளக்கு வச்சுதான் திருக்குறள் படிச்சிங்க, நல்ல விளக்குல தான் படிச்சுக்கிறீங்க. எல்லா விளக்கும் விளக்கல்ல உன்னட்டு சொல்ல.
எல்லா விளக்கும் விளக்கல்ல, நல்லா எரியிற விளக்கு நல்ல விளக்கு.
Very good. என்ன பண்ண
சார் சார் விட்டுருங்க சார், சாவுல அடிச்சிடாதீங்க சார்.
சாவலாமா? உன்னை உன்னை என்ன பண்ண தெரியல.
Sir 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 sir.
போ போய் உட்காரு போ. இவங்களை கிளாஸ் எடுத்து நமக்கு பெரிய பாடாகுதாடா பையங்களா. இந்த பாரு, அடுத்த வாட்டி கொடுக்குற ஹோம்ஒர்க்லாம் ஒழுங்கா படிச்சுன்னு வந்துடணும், புரியுதா?
சரிங்க.
எல்லாம் லஞ்சு போய் முடிச்சுட்டு வந்துருங்க. அடுத்தது மேக்ஸ் சப்ஜெக்ட் உங்களுக்கு பார்க்குறேன்.
Okay sir. ஆமாச்சி மேட்ச் போடலாம்.
மச்சி எடு மச்சி.
போற டேய், போற டேய், டேய் பின்னாடி வராம பாரு அட்ரா.
மச்சி RL5.
என்ன பாட்டு மாரி ஆடுனுக்குற? டேய் பின்னாடி வராம பாரு ஒருத்தன் ஆடு.
ஸ்கோப் ஏறா, ஸ்கோப் ஏறா மாமா. டேய் டேய் பாட்டெல்லாம் சூடாதடா, ஏன்டா பாட்டெல்லாம் சுட்டுங்கிற?
மச்சி பின்னாடி வராம பாரு மச்சி.
டேய் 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 டேய்
டேய் டேய் டேய் பின்னாடி வராம பாரு டேய் டேய்.
கர் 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 கர்
டேய் பின்னாடி பாருடா. டேய்
யார நீ வெறுப்பாகுற டேய்.
கர் கர்.
ஐயோ எங்க அம்மா ஃபோன் வந்தா.
யார் மச்சி?
ஹலோ.
நாயே போன நீ ஏடா எத்தனை போட்ட?
ஓ என்னம்மா அதுக்கு?
டேய் அந்த ஆளு என்ன போட்டு அடிக்கிறான்டா, நீ போன எத்தனை போயிட்ட?
ஓ படி.
அடிக்கிறான்டா என்ன.
ஓ ஸ்கூலுக்கு வந்து ரம்தேர்மா சார்ல வரப்போறாரு என்ன?
உன்னை யாரா போன எத்தனை போத்தந்த? அந்த ஆளு என்ன அடிச்சு சாவச்சிருவானா கண்டிட்டா. போன எத்தனை வாண்டா நீ வேற.
ஓ படி தம்மா ஃபோன் எடுத்து வந்துக்கிறேன். என்னம்மா நீ?
படிக்கிறதுக்கு போனடா எத்தனை போவாங்க? ஸ்கூலுக்கு தானடா உன்னை போத்தன. போன எத்தனை யாரும் உன்னை ஸ்கூலுக்கு போக சொன்னேன்?
ஓ ஸ்கூல் தானே எடுத்து வந்துக்கிறேன். அம்தேர்மா கத்தினே இருக்க சும்மா.
போற பாக்க நான் செத்த போட உன்னாண்ட நான் உன்னை முன்ன மாட்டிக்கிட்டேன். உன்னை ஏன் நான் பெத்தானுக்குதுடா எனக்கு போன வேற.
மோ நீ ஓ ஃபோன் வேமா சார் இருக்கிறார் பாரு.
அது தட்டி தள்ளி நான் அடிக்கிறான்டா என்ன.
ஓ நீ ஃபோன் வேமா சார் இருக்கிறார் பாரு. அதை
என்ன மச்சி கழுவி கழுவி ஊத்துறாங்க போல, யாரு?
எல்லாம் கை ஊத்திடுவாங்களா? கை ஊத்துனா சும்மா விடுமுனா?
சரி சரி, நீ பெரிய ஆள் ஊத்திரு முடி.
ஹலோ,
இதுதான் RN5 எப்படி இது பயங்கரமா இருக்குதா?
சீ வா மச்சி விளாடா.
V4 5.
டேய் என்னடா ஆடுற நீ?
தரமாதுரா மச்சி, வாங்கி ஆகணும்,
ஆடும் தெரியல ஒன்னும் தெரியல.
ஆமா ABS வேற.
உன்னை வச்சு நான் எப்படி என் ஃப்ரெண்டுன்னு
வாங்கி ஆகணும், நம்ம
6 கீரான்.
சொல்லுறது?
வாங்கிக்கலாமா
4 3.
Good morning sir.
Good morning, good morning. உக்காருங்க உக்காருங்க. நேற்று மேக்ஸ் பீரியடு கணக்கு சொல்லி கொடுக்கணும். இப்போ புது சம்பவம் எடுக்கிறேன். ஏந்திருமா? எவனா பேசி இருந்தான மச்சான், அவனை மட்டும் எழுப்பி நிறுத்துறது. இப்போ ஒரு கேள்வி கேட்பேன் நான், யாரும் பேசக்கூடாது சொல்லிட்டேன்.
விளாட்டுறாடே
மச்சி? டேய் என்னடா பண்ணுது?
என்ன பண்ணனா
A square plus
டேய் நல்லா
sir, அந்த Last ரோல நடுவுல
Q square.
ஆமாம்மா
கருப்பா ஒரு பையன் உட்கார்ந்துட்டு இருக்கானே, அவன் பேசிட்டு இருக்கான் சார்.
சேர்ந்துட மச்சி,
கருப்பா இருப்பானை எப்படி கண்டுபிடிச்சிக்கிறியாமா? அவனை பையன் எப்படி நிறுத்த?
சேர்ந்துட டேய்.
இது வேற வேலை இல்லை. என்ன போட்டு
A square plus B square is equal to, டேய் சொல்லு, ஆன்சர் சொல்லு. A square plus B square is equal to,
A square plus B square equal to 2 2.
சொல். 2 சொல்றேன்.
டேய் எப்படியா காப்பாத்துறா?
Very good. என்ன சொன்ன?
2AB 2AB.
எப்படியா? Very good, அதான் ஆன்சர். சூப்பரா கை தட்டுங்க. Very good, very good, very good. பாத்தியா எப்படி கேட்டவொடனே ஆன்சர் சொன்னா பாரு, அந்த மாதிரி தான் இருக்கணும். புரியுதா? Okay, very good. அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம்.
டேய் மச்சி என்னடா இந்த ஸ்கூல்ல படிக்கிறது வேஸ்டடா. ஒரு அட்டு ஃபிகர் கூட என்ன மதிக்கவே மாட்டேங்குது.
அது விளையாடுங்கடா டேய்,
இன்னைக்கு போறோம் பஸ்ல ரூட் எடுக்கிறோம். 597ல ரூட் எடுக்கிறோம்.
நம்ம தான்.
நம்ம தான் அடிக்கிறோம், பஸ்ஸுக்கு நடி உடைக்கிறோம்.
அடிக்கிறோம், டாப் ஏறுறோம்.
டேய் ஏற ஏற விட்டு போயிட்டு போறேன். ஏற ஏற டேய் ஏற ஏற ஏற.
சீ விடாது ஏறு.
ஏறடே ஏறடே
ஏய் ஸ்கேட் போறா, ஸ்கேட் போறா.
என்னடா டேய் நாய் தொத்து வந்து பாரு மச்சான். நீங்க தான் கீழே தான் தப்பிங்க, பஸ் டாப்ல ஏறுற மாதிரி. டேய் போடா
ஏய் வாடா வாடா டேய்.
வாடா வாடா வாடா, நீ அட்டி அட்டி விடுறா. வாங்கடா வாங்கடா.
எபி எபி போன் எபி போன் மச்சி ஊத்து மச்சி ஊத்து ஊத்து.
மச்சி ஆள் வருது.
கிரிங் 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 கிரிங்.
ஊத்துறா ஊத்துறா ஊத்துறா.
ஹலோ
ஹலோ, டேய் எங்கடா இருக்கிற?
என்னம்மா? ஓ வந்து என்னம்மா சும்மா கத்தினே இருக்கிற ஃபோன் பண்ணியா?
டேய் எங்கடா இருக்கிறன்னு தன்னடா கேக்குற, எங்கடா இருக்கிற?
ஓ வந்து இருமா என்னம்மா?
டேய் நீ எங்க இருக்கிறன்னு சொல்லாடா.
அம்மா இதை வர இருமா. சும்மா படிக்கும் போதும் விட மாட்ற, குடிக்கும் போதும் விட மாட்ற, வெறுப்பேத்துற.
ஏதோ குடிக்கிறியா?
ஐயா ஆமா
டேய் நான் உன்னை ஸ்கூலுக்கு தானடா அனுப்பிச்சேன், படிக்க போடான்னா என்னடா குடிக்கிறேன்னு சொல்றீங்க? அந்த ஆளும் குடிக்கிறான், நீயும் குடிக்கிற. என்னடா
அப்ப நீயும் கூடிய குடிச்சிட்டு பாத்துக்க, யார் வேணானா?
நீ வீட்டுக்கு வாடா, உனக்கு தொடப்பு கட்ட பிச்சு போது வாடா. டேய் உனக்கு தொடப்பு கட்ட பிச்சு போது வா, வீட்டுக்கு வா, வீட்டுக்கு வா.
வா வா, யாருக்கு பிஞ்சுதுன்னு பார்க்கலாம் வா. ஆ வர வர வா. ஏய் நீ ஊத்துக்கடா.
மச்சி ஊத்துறா மச்சி. மச்சி மச்சி
மச்சி.
4 4.
எப்படிங்கிற நல்லாகிறியா?
நான் நல்லா இருந்தேன் மச்சி. நீ வர மச்சி.
இன்னைக்கு சும்மா சூறவெல்லாம் கிளாஸ் நம்ம தான்.
ஆனா அவன் கருப்பா இருப்பான், வரல.
தெரில மச்சி, பிரச்சனைன்னு சொல்லியிருந்தான். இதை என்னாச்சுன்னு தெரில.
விடு, வா பார்க்கலாம், வரேன் நான் பார்க்கலாம்.
பார்க்கலாம் வா.
இந்த பொண்ணுக்கு வேற வேலையே இல்லை, சும்மா எதுக்கு எத்தாலும் ஜாபம் கிபம் பண்ணி நிற்கிது. வேற வேலையே இல்லை போலடி இந்த பொண்ணுக்கு. என்ன சோகமா இருக்கா? என்ன படிக்கிற இது?
நான் பைபிள் படிக்கிறேன்.
நான் பைபிளும் புக்கும் ஒரே மாதிரி தான் இருக்க.
பைபிள் வந்து வாழ்க்கைக்கு உதவும், புக்கு வந்து அறிவுக்கு உதவும்.
சரி, ஏதோ சொல்ற, எனக்கு நான் வந்ததே.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நிமிஷம்.
என்னம்மா
ஹை காய்ஸ்,
என்னதிதா?
என்னம்மா இது?
இது வந்து நீங்க குடிச்சிக்கிட்டு ஃபுட்பால் அடிச்சுக்கிட்டு படிக்காம சுத்திட்டு இருக்கீங்களா? இந்த காலகட்டத்துல இப்ப படிக்கிற வயசுல படிக்காம நீங்க செய்யற வேலைகள், ஆண்டவர்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் உங்களை நேசிக்கிறாரு.
ம் ம்
நீங்க கரெக்டா நடக்கணும், நீங்க படிச்சு எதிர்காலத்துல உயரணும், முன்னேறணும், உங்களை வாழ வைக்கவும் உங்க எதிர்காலத்துல உயர்வா வைக்கிறதுக்காகவும் இருக்காரு. ஆனா நீங்க இப்ப படிக்க வேண்டிய வயசுல குடிச்சிக்கிட்டு ஊரை சுத்திக்கிட்டு திரியுறீங்க. இந்த பைபிள் மூலியமா நீங்க இயேசுவை தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி உங்க வாழ்க்கையில எப்படி உயர்தணும்னு தெரிஞ்சுக்கலாம்.
மச்சி உனக்கு படிக்க தெரியும்?
மச்சி எனக்கே படிக்க தெரியாது மச்சி.
எனக்கு படிக்க தெரியாது.
சரி விடு, சைடில் போட சைடு ஆகிறது யூஸ் ஆகலாம்.
எப்படி சைடு ஸ்கூல்
வேற என்ன எப்படிக்கிற எத்தாகிற போல இருக்குது நீ ஸ்கூல்ல? தரமா படிக்கிறீங்க, நம்மளுக்கு தான் படிக்க தெரில, ஒன்றும் தெரில. முடியாதுடா.
டேய் மச்சான் மச்சான், டேய் என்ன அஸ்டான், டேய் என் மேல கை வச்சிட்டான், டேய் என் மேல கை வச்சிட்டான், வாங்கடா வாங்கடா, அவனை அடிக்க முடியாது கூடாது, வாடா டேய் வாடா
எவன்டா அவன் சொல்லுவா அடியில வாடா, எவன் அவன்
யாரா அவன்?
வாடா. டேய் என்ன அஸ்டான்டா, எப்படி அவன் அடிப்பான்?
சொல்லுவா அடியில வாடா, ஏய் வாடா அடியில வாடா, டேய் வாடா
என் மேல கை வச்சிட்டான் அவன்,
யார் அவன்? யாரு அவன் பேர் சொல்லு.
அடியில வாடா.
என் மேல
யாரா அது?
யார் அவன்?
அஸ்டான் அவனை,
யாருடா அவன்?
யாரா
நானும் அவனை நீ பார்த்த அவன்டா,
எவன்டா?
யாரா?
எங்க அப்பாடா.
அப்பாவா?
அடப்பை,
என்னடா வாங்கடா அடித்து போலாம்.
டேய் அப்பாடா, டேய் அப்பாடா,
டேய் உங்க அப்பாடா?
என்னடா அப்பா இருந்தா என்னடா அடிங்கடா, வாங்கடா, என்ன அடிச்சிட்டான்றேன்.
இதுக்காக கஷ்டப்பட்டாலாம் ஓடி வந்தேன் நாங்க.
அப்பாடா சொல்லுகிறேன்.
அப்ப நீங்க வரமாட்டீங்க.
வரமாட்டேன்டா.
வரமாட்டா.
சரி வாங்க போண்டாவா சாப்பிட்டு போலாம்.
வா மச்சி போலாம்.
எவ்வளோ வச்சு போடா.
போண்டா சாப்பிட்டு மட்டும் வந்துடுவானுங்க ஓசியில.
அதான்
என்ன சோகமா இருக்க?
இல்ல, நான் இங்க வந்து ஹாஸ்டல்ல தங்கி தான் படிக்கிறேன். எங்க அம்மா ஞாபகம் வந்துடுச்சு, அதான் உங்களுக்கு ஒரு லெட்டர் எழுதலான்ட்டு.
சரி எழுது, கவலைப்படாத.
அன்புள்ள அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம். ஏதோ நானும் இருக்கிறேன், உருப்படியா படிக்கிறேன், எழுதுவதற்கு பேனா இல்லாம இரவல் வாங்கி எழுதுறேன். பாத்திரம் தேய்ச்சி கையெல்லாம் புண்ணா ஆயிடுச்சுன்னு சொன்னீங்க, இப்ப எப்படி இருக்குமா? நான் நல்லா இருக்கிறேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். இப்படிக்கு உங்கள் அன்பு மகள் பிளஸி.
மா போஸ்ட்.
அம்மா, எங்கள் அண்ணால யாருமா?
அண்ணா நான் தான்ப்பா.
பிளஸின்றது யாருமா?
என்னுடைய மகப்பா.
அப்படி இல்லாதாம்மா உங்களுக்கு ஒரு லெட்டர் ஒன்று வந்தது. என்னம்மா?
எனக்கு படிக்க தெரியாதுப்பா.
என்னம்மா என்ன அழறீங்க?
என் மகன் தான்ப்பா எழுதியிருக்கிறான், என்னால் தான் படிக்க முடியல. பாதி நாள் வீட்டு வேலை செய்யறது, பாதி நாள் அடிப்படையிலே என் காலத்தை கழிச்சுட்டு. என்னுடைய மகனை நல்லா படிச்சிருக்கிறான், அவளுடைய கையெழுத்து தான்ப்பா இது, அதுக்கு தான் அழற.
ஓ, அப்போ உங்களுக்கு எதுவும் புரிஞ்சு அழல, உங்க பொண்ணோட கையத்தை பார்த்து அழுறீங்களா?
ஆமாம், என்னுடைய கையெழுத்து என்ன என்னால் படிக்க முடியல, என்னுடைய மகளுடைய கையெழுத்து இது. அதனால
அப்படிங்களா? சரிங்க.
அவளானா எழுதியிருக்கிறாங்க. கொஞ்சம் படிச்சு சொல்லுங்க, கொஞ்சம் படிச்சு சொல்லுங்க.
கொஞ்சம் சத்தமாக கொஞ்சம். உங்கள் மகள் என்ன எழுதியிருக்கான்னா, அன்புள்ள அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம். நான் என்ன நல்லா இருக்கேன், நீங்கள் சொல்கிற மாதிரி நான் கடனை உடனே வாங்கி என்னை கஷ்டப்பட்டு படிக்க வச்சுக்கிறீங்க, அதெல்லாம் உணர்ந்து நான் ஒழுங்காக படிக்கிறேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி நீங்கள் சொல்லியிருக்கீங்க அடிக்கடிக்கு, என்ன தான் நடந்தாலும் கடவுளும் ஒருத்தர் இருக்காரு, அவர் நம்மளை தான் காப்பாற்றுறாரு, கடவுளை மட்டும் கைவிட்டுறாத, அம்மா இருக்கிற கஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி நீ ஒழுங்காக படி, இதெல்லாம் நீங்கள் சொல்லியிருக்கீங்கம்மா, இப்படி தான் என்னை வளர்த்துருக்கீங்க, அதன்படி நான் கண்டிப்பாக ஒரு நாள் படித்து முடித்து சாதிச்சுட்டு உங்களை ஒரு நாள் வந்து பார்ப்பேன். இப்படிக்கு உங்கள் மகள். உங்கள் மகள் அப்படிதான் எழுதி அமைச்சிருக்காங்க இதில். சரிம்மா.
சரிங்கப்பா.
ஆ சரி, ஓகேம்மா, பார்த்துருங்க, வரேம்மா.
ஆ சரி.
சில வருடங்களுக்கு பிறகு.
எப்பா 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 எப்பா, ஓ அம்மா, டேய் தம்பி கொஞ்சம் பெட்ரோல் போடுப்பா சொல்லிட்டு.
எத்தனை லிட்டர் சார்?
6 லிட்டரு போடுப்பா.
ஆ ஜீரோ பாத்துங்க சார், ஜீரோ பாத்துங்க.
சரிப்பா சரிப்பா, முடிச்சிடும் போடுப்பா. பெட்ரோல் கேன அருமையாக்குதா.
ஏய் ஆகாஷ், நீயா?
ஏய் இந்த வாய்ஸ் எங்க கேட்ட பண்ணி யார் பையனா?
நான் தான்டா பப்ஜி அருண்.
மச்சான் எப்படி மச்சாங்கிற பப்ஜியில் அந்த கண்ணு இந்த கண்ணு என்ன இப்போ பெட்ரோல் can பிடிச்சி நிக்கிற?
என்ன பண்றது, கல்வியை பத்தியும் சொன்னாங்க அதையும் கேட்கல, கடவுளை பத்தியும் சொன்னாங்க அதையும் கேட்கல. நீ நான் வயித்த போச்சுட்டு நிக்கிற?
ஏய் நீ யாவது பரவாயில்ல கேனை பிடிச்சின்னு இருக்க. நான் அப்போ படிக்காம அது குடி குடிச்சிருந்தேனே, இப்போ பாடுற ஒரு கிட்னி ஆந்துட்டு நிக்கிறேன்டா நான். அப்பயே
என் வாழ்க்கை அவ்வளவுதான்டா, நாசமா போச்சுடா.
ஆமாண்டா மச்சான், கடவுளை பத்தி சொல்லி ஒரு பொண்ணு நம்மளுக்கு கடவுள் பத்தி சொல்லிச்சு ஞாபகம் இருக்கா?
ஆ ஞாபகம் இருக்கு.
கடவுள் பத்தி சொல்லிச்சு படி போச்சு சொல்லிச்சு. நம்ம திருந்தி அப்பயே வாழ்ந்தா இந்த நன்மை நம்மளுக்கு வருது இல்லைல்ல.
ஆமா,
ஆமாடா என்ன பண்ணது?
கல்வியை பத்தியும் தெரியல, கடவுளை பத்தியும் தெரியல, அவ்வளவுதான் என் வாழ்க்கை நாசமா போச்சு.
ஆமாண்டா என்ன பண்ணதுனே தெரியல.
அப்பா நல்லா உருட்டு உருட்டு உருட்டு, நல்லா உருட்டுடா,
என்ன பண்ணுறதுப்பா, ஸ்கூலில் ஒரு நாள் உருட்டுன்னு இருந்தேன், இப்போ உருட்டுற நேரம் வந்துட்டேன்.
உருட்டு உருட்டுடா.
அந்த சார் சொன்னார் படி படின்னு, அப்பவும் படிக்கல.
நான் பண்றது உன் கூடலாம் சேர்ந்த பத்தியா, உனக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி நான் வந்துட்டேன்டா.
என் கூட நான் சார் சொன்னேன் உங்க கூட.
நான் பண்றது அப்படியே ஒரு பொண்ணு சொல்லிச்சு கடவுளை பத்தி. அந்த அந்த பொண்ணு சொன்ன மாதிரி கடவுளை பத்தி பிடிச்சிருந்தா கூட நம்ம கடவுளும் பிடிக்கல, நம்ம கடவுளும் பிடிக்கல, நம்ம படிப்பும் பிடிக்கல. பாரு கடைசியில் பாரு மாவு பிடிச்சிருக்கிறோம்.
என்ன பண்றது, எல்லாம் நம்ம நிலைமை தான்.
நான் பண்ணுறது
அதான் எல்லாருக்கும் சொல்றேன், இப்பயே ஒழுங்கா படிங்க. படிக்கலன்னா அதுதான் உங்களுக்குலாம்.
மாவு ரெடி தான்.
நல்லா படிங்க, இல்லைன்னா உருட்டணும் அப்புறமா.
படிக்கிற வயசுல ஒழுங்கா படிச்சிருந்தா தேவையில்லாம இந்த 500 ரூபாய்க்கு 1000 ரூபாய்க்கு கஷ்டப்பட்டிருக்க வேணாம். 1000 ரூபாய்க்கும் 500 ரூபாய்க்கு கஷ்டப்பட்டிருக்க வேணாம். அப்பவே சொன்னாங்க படிங்க, கடவுளை தெரிஞ்சுக்கோங்க. நாங்கள் அதெல்லாம் பற்றி நான் அறிஞ்சிக்காம தேவையில்லாம இது மேக்கப் தான் வேணும்னுட்டு வந்தேன். அதனால தான் இந்த மாதிரி நிலைமையில இருக்கிறேன். இந்த மூஞ்சிக்கெல்லாம் வேற மேக்கப் பண்ணுறது.
மேடம் வாங்க மேடம்.
இன்று ஆசிரியர்களின் பணி நிறைவு பாராட்டு விழாவுக்கு நம்ம ஸ்கூல்லேயே படிச்சு இன்னைக்கு நம்ம ஸ்கூல்லேயே சாதிச்சு கலெக்டரா வந்திருக்கிற மிஸ்ஸஸ் பிளெஸி அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம். இப்ப நம்ம கலெக்டர் அவர்கள் நம்மளிடம் ஒரு சில வார்த்தைகள் நம்மளோடு பகிர்ந்து கொள்வார்கள்.
இங்க வந்திருக்க டீச்சர்ஸ்க்கும் பாஸ்டர்ஸ்க்கும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நான் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நானும் இந்த ஸ்கூல்ல இவங்க கூட படிச்சவங்க தான். நான் வந்து இதோ இந்த போர்டில் இருக்க மாதிரி மாதா பிதா குரு தெய்வம், சின்ன வயசுலேருந்து இதுதான் கரெக்டு, என் டீச்சர்ஸ் இதான் சொல்லி தந்தாங்க, இதுதான் கரெக்டுன்னு நான் தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனா எங்க அம்மா எனக்கு சொல்லி கொடுத்தாங்க, ஃபர்ஸ்ட் நம்ம லைஃப்ல முக்கியம் கடவுள் தான், அவர் இல்லாம நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. உன் லைஃப்ல நீ யாரை எதிர்பார்க்கறியோ இல்லையோ கடவுளை முதல்ல உன் லைஃப்ல எதிர்பாரு. நீ எங்க போனாலும் சரி யாரும் கூட வருவாங்கன்னு தெரியாது, ஆனா கடவுள் உன் கூட வருவாரு அப்படின்னு எங்க அம்மா சொல்லி கொடுத்து, முதல்ல உன் வாழ்க்கையில முக்கியமானது தெய்வம் தானே எங்க அம்மா எனக்கு சொல்லி தந்தாங்க. அவங்க சொல்லி தந்ததுனால தான் நீங்க பார்த்திருப்பீங்க முன்னாடி எத்தனையோ பேர் அவங்க கிட்ட கல்வி இருந்துச்சு, ஆனா கடவுள் இல்லை, அதனாலதான் அவங்க வாழ்க்கையே அப்படி போச்சு. ஆனா என்கிட்ட கல்வியும் இருந்துச்சு, எங்க அம்மா சொல்லி தந்ததுனால கடவுளும் என் கூட இருந்தார். அதனால இந்த ஸ்கூல்ல படிச்ச நானே இங்க டீச்சரா இருக்கேன். டீச்சர்ஸ் வரும்போது நான் எழுந்து நின்னேன், ஆனா இப்ப நான் வரேன்ட்டு டீச்சர்ஸ் எழுந்து நிக்கிறாங்க. அந்த அளவுக்கு நான் இங்க நிக்கிறேன்னா அதுக்கு காரணம் என் கடவுள், முக்கியமா எங்க அம்மா. அது உட்காந்துருக்காங்க. ஸ்கூல் பக்கமே போகாதவங்க அவங்க எனக்காக நான் கூப்பிட்டேன்ட்டு இங்க வந்திருக்காங்க. இவங்க மட்டும் எனக்கு கடவுள் முக்கியம் அப்படின்னு இவங்க எதுவுமே எனக்கு சொல்லி தரல. அவங்க சொல்லியும் நான் கேட்காம இருந்தேன்னா நான் இங்க நின்று இருக்க மாட்டேன். நானும் அவங்கள மாதிரி தான், அந்த பசங்க மாதிரி நானும் எங்கன்னா போயிட்டு இருப்பேன். ஆனா எங்க அம்மா எனக்கு சொல்லி தந்தாங்க, கடவுள் முக்கியம், ஃபர்ஸ்ட் கடவுளை தேடு, மனுஷங்க நம்ம கூட வர மாட்டாங்க, கடவுள் தான் வருவாங்க அப்படின்னு சொல்லி தந்ததுனால அவங்க பேச்சை நான் கேட்டதுனாலதான் நான் இங்க நிக்கிறேன். நீங்களும் ஃபர்ஸ்ட் வாழ்க்கையில கடவுளையும் முக்கியமா வைங்க, கல்வியும் செய்ய வேண்டிய வயசுல கல்வியும் கடவுளையும் நீங்க தேடினீங்கன்னா நீங்களும் என்ன மாதிரி ஒரு பெரிய உங்க லட்சியத்தையும் உங்க எதிர்காலத்தையும் கடவுள் ஆசீர்வதித்து தருவார். நன்றி.